உங்கள் இல்ல திருமணம் இனிதே அமைந்திட கத்திஜா நிக்காஹ் ஆன்லைன் மேட்ரிமோனி. முஸ்லிம்களுக்காக பனிரெண்டு வருட சேவை அனுபவம் உள்ள நம்பகமான ஸ்தாபனம். தரமான தெரிவு செய்யப்பட்ட வரன்கள் தமிழ், உருது, மலையாளம் வரன்களும் பதிவு செய்யலாம். ஆன்லைன் இணையம் மற்றும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு செய்யலாம். பதிவு முற்றிலும் இலவசம். ஆக்டிவேஷன் குறைந்த கட்டணம் மட்டுமே. மொபைல் மற்றும் WhatsApp number nine five double six zero six five double one three. W W W dot Khadija Nikah dot com.
அன்பார்ந்த Oats Production தோழர்களே, இன்னைக்கு ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் மத்தியில போர் என்பது மிக கடுமையான முறையில பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிற விஷயங்கள் உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த போர்ல சமீபமா என்னென்ன விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிற முழுமையான அப்டேட் தகவலை குறித்து தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். பார்ப்பதற்கு முன்னாடி நமது Oats Production என்ற இந்த சேனலை மறக்காம சப்ஸ்கிரைபர் செய்து உங்களது உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் இந்த செய்தியை பகிருங்க. மறக்காம கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. சில மாதங்களாக நமது சேனல் இயங்காம இருந்துச்சு. அல்ஹம்துலில்லாஹ் அந்த தொழில்நுட்ப கோளாறுலாம் சரி செய்து இன்னைக்கு அல்ஹம்துலில்லாஹ் நல்ல முறையில சேனல் மறுபடியும் வந்திருக்கு. தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு இருக்கும் பட்சத்துல நாம் தொடர்ந்து இயங்கிக் கொண்டே இருப்போம், உண்மையை உரக்க சொல்லிக் கொண்டே இருப்போம். வாங்க செய்திகளுக்குள்ள நண்பர்களே, பலஸ்தீன் இஸ்ரேல் போர் என்று ஆரம்பிச்சு இருபது மாதங்கள் இன்னைக்கு கடந்துருச்சு. சோ இந்த சூழல்ல தான் ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் மத்தியில மூன்றாவது நாளாக போர் என்பது பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. கடந்த வெள்ளிக்கிழமை அதிகாலை நாலு மணிக்கு இஸ்ரேல் என்ன பண்ணுச்சு, ஈரானுடைய தெஹ்ரான் நகரத்தின் மேல ஒரு பெரிய வான்வெளி தாக்குதலை ஏற்படுத்துச்சு. சோ இந்த தாக்குதல்ல உண்மையை சொல்லணும்னா ஈரான் சில விஷயங்களை கோட்டை விட்டுருச்சு. ஈரான் இருக்கக்கூடிய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் டோட்டலாவே கொலாப்ஸ் ஆயிருச்சு. ஈரான் சில விஷயங்களை தெரிஞ்சுக்காம விட்டுருச்சு அப்படின்னு தான் நம்மளால பார்க்க முடியுது. சோ அதுல இருந்து சரியாக பதினாறுல இருந்து இருபது மணி நேரத்துலதான் ஈரான் கொஞ்சம் உஷாராயிருச்சுன்னு நம்மளால சொல்ல முடியும். ஏன்னா ஈரான் பல விஷயங்கள் அங்க கையால மறந்துருச்சுன்னு நம்மளால சொல்ல முடியும். ஏன்னு கேட்டீங்கன்னா, இந்த தாக்குதல் நடத்துவதற்கு சில நாட்களுக்கு முன்னாடி ரஷ்யாவுடைய ஒரு ஊடகம் சொல்லுது, நேட்டோ படை சில ஸ்டாட்டிக்ஸ்களை வகுத்துட்டு இருக்குது, சில வரைபடங்களை வரைஞ்சிட்டு இருக்குது, அது ஈரானுடைய தெற்கு பகுதியில் இருக்கக்கூடிய கடலோரமாக அந்த வேலைகளை செய்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக ட்ரோன்கள், மிசைல்கள் மற்றும் செயற்கைக்கோள் வழியாக எடுக்கக்கூடிய புகைப்படங்கள், இது எல்லாத்தையும் எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிற விதத்துல சில ஸ்டாட்டிக்ஸை எடுத்துட்டு இருக்குன்னு சொல்லிட்டு ரஷ்ய ஊடகம் செய்தியாக வெளியிட்டிருந்தது. இது உண்மையான ஒரு உறுதியான செய்தி. சோ இந்த செய்தியை கேள்விப்பட்ட ஈரான் ஒரு துரிதமான நடவடிக்கையை ஏற்படுத்தல. இது ஒன்று. இரண்டாவது, ஈரானுக்குள்ள ஆல்ரெடி இஸ்ரேல் பல உளவாளிகளை அனுப்பி இருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம். சோ அப்படிப்பட்ட உளவாளிகள் தொடர்ந்து மொசாதுடைய ஏஜென்டா இருந்து இஸ்ரேலுக்கு ஈரானை குறித்த தகவலை எடுத்து கொடுத்துட்டு இருந்தாங்க. சோ அப்படிப்பட்ட மொசாது ஊழியர்கள், இந்த உளவாளிகள் எல்லாமே ஈரானுக்குள்ள இருந்து ஒரு பெரிய எலக்ட்ரிக்கல் வார்ஃபேரை நடத்தி இருக்கிறாங்க. சோ அப்படி நடத்தப்பட்ட எலக்ட்ரிக்கல் வார்ஃபேர்ல தான் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம், ரஷ்யாவுடைய S four hundred three hundred air defence சிஸ்டத்தை எல்லாத்தையும் ஹேக் பண்ணிட்டாங்க.
ஸோ ஹேக் பண்ணனாலதான் இந்த இஸ்ரேல் உடனடியாக ஒரு நாலு மணிக்கு தாக்குதல் நடத்தி அந்த தாக்குதல்ல சில வெகுஜன மக்கள் இறந்திருக்கிறாங்க. ஐந்து ஐஆர்ஜிசியுடைய முக்கிய தலைவர்கள் இறந்திருக்காங்க. அணு ஆயுத விஞ்ஞானிகள் எல்லாமே இறந்திருக்கிறாங்க. ஸோ இன்னைக்கு நேத்து கூடி இரண்டு அணு ஆயுத விஞ்ஞானிகள் வந்து இறந்திருக்கிறாங்க. சோ இந்த செயல்பாடுகள்லாம் நடந்த பின்னாடி தான் ஈரான் சுதாரிச்சிருக்கு. சுதாரிச்சு என்ன பண்ணிருக்குன்னா உடனடியாக பழுது பார்க்கும் வேலையில ஈடுபட்டிருக்கு. ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் எல்லாத்தையும் ஸ்ட்ராங் பண்ணணும்னு ஸ்ட்ராங் பண்ணியிருக்கு. ஸோ அதற்கப்புறம் ஏவப்பட்ட ராக்கெட்டுகள் எல்லாத்தையும் ஈரானுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் அடிச்சு வீழ்த்திட்டு இருக்கக்கூடிய காட்சிகளை நீங்க பார்த்துருப்பீங்க. அப்ப ஆரம்பத்துல இன்னைக்கு கிட்டத்தட்ட பதினாறுல இருந்து இரு இருபது மொசாதுடைய உளவாளிகள், ஈரான் அந்த உளவாளிகளை கைது செஞ்சிருக்கிறாங்க. தெற்கு ஈரான்ல இன்னைக்கு இரண்டு நபர்களை கைது செஞ்சிருக்கிறாங்க. அது இல்லாம இன்னொரு மேட்டர் நடந்துட்டு இருக்கு. வெடி மருந்துகளை தயாரிக்கக்கூடிய ஒரு தொழிற்சாலை, தொழிற்பட்டறையை வந்து தெற்கு ஈரான் பகுதியில ஒரு இடத்துல ரகசியமா செயல்பட்டு இருக்கு. அது மொசாதுடைய உளவாளிகள் செயல்பட்டு இருக்காங்கன்னு இன்னைக்கு போய் ஃபைன் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப யோசிச்சு பாருங்க, ஈரான் சற்று மெத்தன போக்காதான் இருந்திருக்கு. தன் நாட்டுக்குள்ள உளவாளி இருந்திருக்கிறான், அவன் எலக்ட்ரிக்கல் வார்ஃபேர் நடத்தி இருக்கிறான். அதே போல ஒரு தொழிற்சாலை பட்டறை, அதாவது ஆயுத கிடங்கே தயார் செய்து அதற்கான வேலைகள் ஈடுபட்டு இருக்காங்க. நேட்டோ ஒரு பக்கம் ஸ்டாட்டிக்ஸ் எல்லாம் எடுத்து இஸ்ரேல் அமெரிக்காவுக்கு கொடுத்திருக்கு. இவ்வளவு வேலைகளை செய்து முடித்த பின்னாடி தான் ஒரு பெரிய தாக்குதலை இன்னைக்கு இஸ்ரேல் எடுத்திருக்கு அப்படின்னா ஈரான் நிச்சயமாக மெத்தன போக்குல இருந்திருக்கு. சோ இந்த மெத்தன போக்குடைய விளைவு என்ன தெரியுங்களா? இன்னைக்கு கிட்டத்தட்ட இருநூறு ஈரானிய மக்கள் எல்லாமே இறந்திருக்கிறாங்க. Is Iran வந்து இஸ்ரேல் மேல நடந்த தாக்குதல்ல இருபது நபர்கள் இறந்திருக்கிறாங்க. சோ இதுதான் இன்னைக்கு கிடைத்த தகவலா இருக்கு. சோ அந்த செய்தி நிச்சயமாக ஒரு பெரும் பிழையாக இருந்தாலும் அதற்கு அப்புறம் இன்னைக்கு ஈரானுடைய தாக்குதல் எல்லாமே ரொம்ப வலுவா இருக்கு. குறிப்பாக இஸ்ரேலுடைய டெல் அவிவ், அஸ்கலான், எலேட், ஹைஃபா, இன்னும் வந்து அஸ்கலோன் இந்த பகுதிகள் எல்லாமே தாக்குதல் நடத்திட்டு இருக்காங்க. குறிப்பாக ஹைஃபா, ஏன்னா ஹைஃபாங்கிறது ஒரு மிகப்பெரிய தொழிற்சாலை பட்டறை, ஒரு மிகப்பெரிய தொழில் வர்த்தகம் நடக்கக்கூடிய இடம். ஸோ இந்த ஹைஃபால பல இடங்களில் தாக்குதல் நடத்தியிருக்காங்க. நேற்றைய தினம் ஒரு அறிவியல் ஆராய்ச்சி கூடத்தின் மேல ஒரு தாக்குதல் நடத்தி ஒரு பெரிய அழிவை ஏற்படுத்துறாங்க. அணு ஆயுத கிடங்கின் மேல தாக்குதல் நடத்துவதற்கான ஆயத்த பணியிலையும் ஈடுபட்டு இருக்காங்க. அப்ப ஈரான் சரியான தக்க பதிலடியை கொடுக்குது. ஆனா கொஞ்சம் தாமதமா ஒரு உஷார் இல்லாத நிலையில கொடுத்துருக்கு அப்படின்னா நம்மளால பார்க்க முடியுது. சோ இந்த வேளையில இந்த போரை ஏன் இஸ்ரேல் கையில எடுக்கணும் அப்படின்னா அதற்கு சில காரணங்களை நெத்தன்யாகு சொல்றாரு. இரண்டு மூன்று காரணங்கள் அவர் பரப்பிட்டு இருக்கிறார் இன்னைக்கு. முதல் காரணம் என்ன சொல்றான்னு கேட்டீங்கன்னா, ஈரான் வந்து யூதர்களை இனப்படுகொலை ஹோலோகோஸ்ட் செய்வதற்கான ஆயத்தங்களை ஈடுபட்டு இருக்கு, அதற்கான ஆயுதங்களை தயாரிச்சிட்டு இருக்கு. சோ ஒரு பெரிய இனப்படுகொலை ஈரான் செய்ய காத்திருக்கனாலதான் நாங்கள் முன்கூட்டியே தாக்குதல் நடத்தணும் அப்படிங்கிற சொல்லக்கூடிய ஒரு ஸ்டேட்மெண்ட்டை முன்வைக்குது. இரண்டாவது என்ன சொல்றதுன்னா, நாங்கள் இந்த நாட்டுல நிம்மதியா வாழணும், பாதுகாப்பாக வாழணும், இஸ்ரேல் என்ற நாடு எங்களுக்கு வேணும்னா ஈரான் என்ற நாட்டு மேல நாங்க தாக்குதல் நடத்தக்கூடிய கட்டாய சூழலுக்கு தள்ளப்பட்டோம் அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வைக்குது. மூன்றாவது ஸ்டேட்மெண்ட் என்ன வைக்குதுன்னு கேட்டீங்கன்னா, ட்ரம்ப்பை வந்து ஈரான் வந்து கொல்ல பாக்குது. ஏன்னா ஆல்ரெடி ட்ரம்ப்பை வந்து கொலை செய்வதற்கு பல முறை முயற்சி பண்ணியிருக்கு ஈரானு.
ட்ரம்ப் வந்து தேர்தல் பிரச்சாரத்துல போகும்போது இரண்டு மூன்று முறை துப்பாக்கிச்சூடு நடந்துச்சுல, இது வந்து ஈரான் தான் காரணம் அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்களை சொல்லிட்டு ட்ரம்ப் உங்களை கொல்வதற்கு ஈரான் பிளான் போட்டுட்டு இருக்குது, அதனாலதான் நீங்க ஆல்ரெடி ரெண்டாயிரத்தி பதினெட்டு காலங்கள்ல அவங்களுடைய தலைவராக இருக்கக்கூடிய கசம் சுலைமானியை நீங்க கொன்னீங்க அப்படிங்கிற அந்த கோபத்தின் காரணமாக உங்களை பழி தீர்த்துக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே உங்களை கொல்வதற்கான முயற்சியில ஈரான் ஈடுபடுது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்து தான் இந்த பிரச்சாரங்களை பொய்யாக பரப்பி இன்னைக்கு நெத்தன்யாகு ஈரான் மேல இன்னைக்கு போர் தொடுத்து ஒரு மிகப்பெரிய அழிவை நோக்கி கொண்டு சென்று கொண்டிருக்கிறார். ஆனால் அழிவு யாருக்கு ஏற்பட்டு கொண்டிருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமாக இஸ்ரேலுக்கு தான். ஏன்னா இஸ்ரேலுக்கு ஆல்ரெடி இருக்கக்கூடிய அமைச்சர்கள்லாம் வெளி நாட்டுக்கு தப்பிச்சு ஓடிட்டாங்க. ஆஹ் நெத்தன்யாகு, கேலன் போன்ற அமைச்சர்கள் எல்லாமே இன்னைக்கு பதுங்கு குழியில பதுங்கி ஸ்டாட்டிக்ஸை வகுத்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் பல கட்ட அடிப்படையில பதுங்கக்கூடிய வேலையை மக்களை மனித கேடயமாக பயன்படுத்தி அவர்களை வைத்து இந்த நாட்டை பாதுகாக்கணும்னு சொல்லிட்டு மக்களை வழிகெடுக்கக்கூடிய ஒரு இடத்தை நோக்கி போயிருக்காங்க அப்படிங்கிற விஷயங்களை நம்மளால இங்கே பார்க்க முடியுது. அடுத்து இன்னைக்கு இரண்டு பேர் நடத்தப்பட்ட தாக்குதல், ரெண்டு பேரும் அணு ஆயுத கிடங்கை நோக்கி தாக்குதல் நடத்திட்டு இருக்காங்க. அதாவது இஸ்ரேல் ஈரானுடைய அணு ஆயுத நிலையங்கள், ஈரான் இஸ்ரேலுடைய அணு ஆயுத நிலையங்கள் நோக்கி தாக்கி நடத்திட்டு இருக்காங்க. சோ இந்த வேலையெல்லாம் இன்னைக்கு ஹவுதிகள் ஆல்ரெடி தாக்குதல் நடத்தி ஒரு பெரிய அழிவை ஏற்படுத்தின இஸ்ரேலுடைய பென்குரியன் விமான நிலையத்தின் மேல இன்னைக்கு ஈரான் ஒரு சரமாரியான தாக்குதலை கொடுத்திருக்கு. சோ அதற்கு பகராக இவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, இவங்களுடைய ஒரு பெரிய இன்டர்நேஷனல் ஈரானுடைய விமான நிலையமா இருக்கக்கூடிய ஒரு விமான நிலையம், இது பேரு மஷாத் என்று சொல்லக்கூடிய விமான நிலையம். சோ இந்த மசாத் அப்படிங்கிறது விமான நிலையம், ஒரு பெரிய சிட்டி. இது புனித தலமாக ஈரான் மக்களால் பார்க்கப்படுகிறது, ஷியா மக்களால். மஷாத் அப்படிங்கிறது உலகத்திலே இரண்டாவது பெரிய புனித தலமாக அவங்க பாக்குறாங்க. சோ இந்த புனித தலத்துல இருக்கக்கூடிய இந்த மஷாத் இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் மேல இன்னைக்கு இஸ்ரேல் ஒரு பெரிய தாக்குதலை நடத்தி ஒரு அழிவை ஏற்படுத்தி இருக்கு. சோ இதுவும் இவங்களுக்கு கோபத்தை ஏற்படுத்தி இருக்கு. மற்றொரு பக்கம் பென்குரியன் விமான நிலையத்திற்கு அமெரிக்காவுடைய டன் கணக்கான வெடிமருந்துகள் நிரம்பிய சரக்கு விமானம் என்பது இன்னைக்கு காலையில வந்து இறங்கி இருக்கு அப்படிங்கிற செய்தி வருது. சோ வெளிப்படையாக அமெரிக்கா இந்த போர்ல ஈடுபடாத மாதிரி காட்டியிருக்கு. ஆனா உண்மை என்னன்னா அமெரிக்கா தான் இந்த போரை நடத்துது, அமெரிக்காவும் நேட்டோவும் நடத்துது, இஸ்ரேல் ஒரு பகடக்காயை பயன்படுத்துது. ஆனா நெத்தன்யாகு என்ன சொல்றாருன்னா, ட்ரம்பை வந்து வலுக்கட்டாயம் இந்த போருக்குள்ள இழுக்கிறாரு. ஈரான் மேல நடத்தக்கூடிய தாக்குதல்ல அமெரிக்கா எங்கள அமெரிக்க படை எங்களோட இணைக்கு இணைந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய கோரிக்கை முன் வைக்கிறார். ஆனா ட்ரம்ப் என்ன சொல்றாரு, எங்கள் படையில உங்க நாட்டுக்கு தாட்ட மாட்டோம், உங்களுடைய போர்ல நாங்க இணைய மாட்டோம். வெளிப்படையாக டிராமா நாடகங்களை நடத்தி கொண்டு அந்தரங்கத்துல இஸ்ரேலை பயன்படுத்தி, ஏன்னா இஸ்ரேல் தேவை, மத்திய கிழக்குல லாப கொள்ளை லாபம் அடித்து ஒரு ஆதிக்க ஆட்சியை நிலைநாட்டணும் அப்படின்னா மேற்குலகத்திற்கு, நேட்டோவுக்கு, இந்த அமெரிக்காவுக்குலாம் இஸ்ரேல் தேவை. அதனாலதான் இன்னைக்கு நீடிச்சு வச்சிருக்கிறாங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, மேற்குலகம் அமெரிக்கா இல்லாட்டி இஸ்ரேல் நிலைமை என்ன? ஒரு சிறு நாடானா இவ்வளவு பெரிய தாக்கு தாக்கு பிடிக்க முடியுமா? அப்ப நிச்சயமாக முடியாது. அப்ப அமெரிக்கா மேற்குலகத்துக்கு இஸ்ரேல் தேவை, இஸ்ரேல் என்ற நாடு கண்டிப்பா இருக்கணும், அது அழியக்கூடாது அப்படிங்கிறத தெல்ல தெளிவா இருக்கிறாங்க. சோ அதுக்கு பின்னாடி இன்னொரு அரசியல் காரணமும் இருக்கு. இஸ்ரேலை மையமாக வைத்து காசாவை பிடித்து அதுல இருக்கக்கூடிய வளங்களை சுரண்ட வேண்டும் என்ற அந்த எண்ணங்களும் வந்து இன்னைக்கு மேற்குலகத்துக்குள்ள இருக்கு அப்படிங்கிற விஷயங்களை தான் நம்மளால பார்க்க முடியும். அடுத்து இன்னைக்கு ஈரானுக்குள்ள மற்றொரு உளவு படையுடைய ஒரு பேஸ் நிலையத்தை இன்னைக்கு ஈரானுடைய உளவு பிரிவு கண்டுபிடிச்சிருக்கு. இது எங்கன்னு கேட்டீங்கன்னா அல் போர்ஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு இடம். இந்த இடத்துல சூசைடு ட்ரோன்களை வந்து ரகசியமாக இன்னைக்கு மொசாதுடைய பிரிவை சார்ந்தவர்கள் ஈரானுடைய தெற்கு பகுதியில தயாரிச்சுட்டு இருந்திருக்காங்க அப்படிங்கிற தகவல் கிடைத்து இன்னைக்கு அதையும் சில இடங்கள்ல கண்டுபிடிச்சிருக்கு. அப்ப இவ்வளவு பெரிய மெத்தன போக்கோட தான் ஈரான் இந்த போர் அணுகி இருக்கு ஆரம்பத்துல அப்படின்னு பார்க்க முடியுது. ஸோ அதுல இருந்து இன்னைக்கு ரெக்கவர் ஆயிருச்சு, நல்ல முறையில எதிர்த்தாக்குதலை கொடுத்துட்டு இருக்கு. ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் தெளிவா செயல்பட்டு இருக்கு. மக்களுடைய உயிரிழப்பை எந்த அளவு முடியுமோ அந்த அளவு குறைக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி இருக்கு. குறிப்பாக அண்டர் கிரவுண்ட்ல இருக்கக்கூடிய மெட்ரோ ஸ்டேஷன்ஸ் இருக்கும்ல, இங்க வந்து மக்கள் பாதுகாப்பாக தங்குவதற்கான இடங்களை ஏற்பாடு செய்து அதே அண்டர் கிரவுண்ட்ல இருக்கக்கூடிய மெட்ரோ ஸ்டேஷன் நிலையங்கள்ல வந்து வெடிகுண்டுகள், மருந்துகளை தேக்கி வைக்கக்கூடிய கூடங்களாகவும் அதை பயன்படுத்திட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு. அப்ப ஒரு முன்கூட்டிய உஷார் இல்லாத நிலைதான் மீண்டும் நம்மளால இங்க பார்க்க முடியுது. அடுத்து இன்னைக்கு நெத்தன்யாகுடைய வீடு குறிவைக்கப்பட்டது அப்படிங்கிற கேள்வி பல பேத்துக்குள்ள எழுந்து கொண்டிருக்கிறது. நேற்றைய தினம் ஈரானுடைய ட்ரோன்கள், மிசைல்கள் எல்லாமே நெத்தன்யாகுடைய வீட்டை குறிவைக்கல, நெத்தன்யாகுடைய ரெசிடென்ட்டை தான் குறிவிட்டு வச்சிருக்கு. அதாவது தங்கும் விடுதி, நெத்தன்யாவுக்கு சொந்தமான ஒரு தங்கும் விடுதி, ஒரு பிரம்மாண்டமான விடுதி இருந்திருக்கு. இந்த ரெசிடென்ட்டை வந்து குறி வச்சு ஈரான் தகர்த்திருக்கு. அதுல யாருமே கிடையாது, எம்டியா தான் இருந்திருக்கு. சோ நெத்தன்யாகு அங்க இல்லவும் இல்லை. நெத்தன்யாகு பெங்க பங்கர் பஸ்டர்ல பத்திரமா பதுங்கி அண்டர் கிரவுண்ட்ல இருந்து தகவலை கொடுத்துட்டு இருக்கிறாரு அப்படின்னு தான் நம்மளால பார்க்க முடியுது. அப்ப நெத்தன்யாகு வீட்டையெல்லாம் குறி வைக்கல. நெத்தன்யாகு வீடு என்பது ஆல்ரெடி முன்னாடியே குறிவைக்கப்பட்டது. சோ அந்த வீட்டுல இன்னைக்கு அந்த சேஃபான இடம் இல்லாதனால அந்த இடத்துல யாருமே கிடையாது. சோ இன்னைக்கு அமைச்சர்கள், முக்கிய தலைவர்கள் எல்லாமே பங்கர் பஸ்டர்ல தான் பதுங்கி இருக்காங்க. சில நபர்கள் நாட்டை விட்டு வெளியேறிட்ட வெளியேறிட்டாங்க அப்படிங்கிற தகவலும் நம்ம முன்கூட்டியே சொல்லி, இறுதியாக இஸ்ரேல் இன்னைக்கு யாரை ஒரு பெரிய டார்கெட்டா வச்சு கொலை செய்ய முயற்சி பண்ணிட்டு இருக்குன்னு கேட்டீங்கன்னா ஈரானுடைய சுப்ரீம் தலைவர் ஆயத்துல்லா கொமேனியை தான். ஏன்னா ஆயத்துல்லா கொமேனி ஒரு பெரிய கமாண்டரா இருக்கிறாரு, அவர் பெரிய அனுபவம் இருக்கு, இந்த போரை வழிநடத்தி கொண்டு செல்கிறார். ஒரு எண்பது தொண்ணூறு வயதுல ஒரு அழகான இன்ஸ்ட்ரக்ஷனை கொடுத்துட்டு இருக்கிறாரு. நாட்டுடைய பாதுகாப்பை நோக்கி மக்களை எடுத்துக்கொண்டு செல்கிறார். மக்கள் அனைவரும் இந்த தாக்குதலுக்கு ஆதரவா இருக்கிறாங்க. மேலும் அணு ஆயுதத்தை உருவாக்குங்கன்னு மக்கள் சொல்றாங்க. மேலும் ஹர்மூஸ் நீரிணையை முடக்குங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஈரான் என்னென்ன லெஜிட்டிமிக்கா ஒரு டார்கெட் வச்சிருக்கோ அது எல்லாத்தையுமே கிட்டத்தட்ட அந்த மக்கள் அக்செப்ட் பண்ணி அதை செய்யவும் சொல்றாங்க. சோ இப்படி லீட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஆயத்துல்லா கொமேனியை கொல்லணும்னு சொல்லிட்டு தான் இந்த போர்ல ஒரு பிரதான டார்கெட்டாக இன்னைக்கு இஸ்ரேல் மூவ் பண்ணிட்டு இருக்கு. சோ இதை வந்து கிட்டத்தட்ட ட்ரம்ப் நிறுத்திட்டாரு. ட்ரம்ப் வந்து ஆயத்துல்லா கொமேனியை கொல்ல வேணாம்னு சொன்னதான ஒரு செய்திகளும் சில செய்தி நிறுவனங்கள் வெளியிடுது. இது முற்றுமுழுதாக பொய்யான செய்தி. ஏன்னா இந்த ஆயத்துல்லா கொமேனியை கொல்லணும் அப்படிங்கிற அந்த டார்கெட் ட்ரம்ப்புக்கும் நெத்தன்யாவுக்கும் ஒருமித்தே இருக்கு. அதை நோக்கி இந்த போருடைய களங்களை பல இடங்களை பயன்படுத்திட்டு இருக்காங்க அப்படிங்கிற விஷயங்களை நம்மளால இங்க பார்க்க முடியுது. சோ இன்னும் சில தகவல்களை திரட்டி கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.